அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம தேன் வாழை இரண்டாம் கால் வந்து வாழை வந்து ஈன ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இப்போவே வந்து பேரலாக வந்து நம்ம வந்து மூன்றாம் காலுக்கும் வந்து விட்டுருக்குறோம் பேரலாக. இப்போ இரண்டாம் காலில் ஈல்டு எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் கால் வந்து வெட்டி விடலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த தடவை நம்ம தேன் வாழையில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை, அதாவது வெள்ளைப்பூச்சி அஃபெக்ட் ஆகலை. லாஸ்ட் டைம் வந்து இது அஃபெக்ட் ஆனதுனாலே நமக்கு ஈல்டு வந்து பயங்கரமாக குறைஞ்சிருந்தது. இந்த தடவை வந்து ஈல்டு நல்லபடியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ தேன் வாழை நம்ம மூன்றாம் கால் இப்போவே விட்டதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா வந்து இப்போ ரெண்டாம் கால் வாழை வந்து கொலை தள்ளி கம்ப்ளீட்டாக கொலை தள்ளுறதுக்கு இன்னொரு மாதம் ஆகும். நம்ம வெட்டி முடிக்கிறதுக்கு இன்னொரு மூணு மூணு மாதங்கள் எடுத்துக்கும். ஸோ இன்னொரு நாலு மாத கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வெட்டி முடிச்சதுலேருந்து அடுத்த நாலு மாதத்துலேயே வந்து நம்ம மூன்றாம் கால் ஈல்டுக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம முன்னாடியே வந்து இப்படி விட்டுருக்கோம். பார்க்கலாம் எப்படி வந்து வருதுங்கிறத கண்டினியூஷனாக பார்க்கலாம். இரண்டாம் காலுக்கு இனி வந்து காய் ஊறுறதுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோம் மற்றும் வந்து மூன்றாம் காலுக்கு என்னென்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூஷனாக பார்க்கலாம். சேனலை வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி வரும் விவசாய பதிவுகள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.